நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஏழாம் வகுப்பு புத்தகத்தின் மூன்றாம் பருவத்துக்குண்டான இரண்டாவது இயலில் வரக்கூடிய முக்கியமான பகுதிகள் என்ன, புக் பேக் ஆன்சர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம எடுத்தோடனே வரக்கூடிய செயல் பகுதி என்னன்னா திருக்குறள். அற்புதமான ஒரு அதிகாரத்தோட வந்திருக்கும், கல்வி அப்படிங்கிற அதிகாரத்தோட. இதில் வரக்கூடிய இந்த பத்து குறளுமே விளக்கத்தோட படிங்க. முக்கியமாக இந்த சொல் பொருள் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் நீட்டாக நீங்கள் படிக்கணும். அதன் பிறகு இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் எடுத்தோடனே நிரப்புகின்ற வடிவம், உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். அந்த வார்த்தை, இது குறள் கொடுத்துட்றாங்க. ஒன்று ரெண்டு வார்த்தை எடுத்துட்டு விடுபட்ட இடம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த குறள் மனப்பாடமாக இருந்தால் தான் ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. சரிங்களா? அடுத்து பாருங்க, முறை மாறியுள்ள குறள். இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சிலபஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சொற்றொடர் ஒழுங்குபடுத்துதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். தொடரா தரம் என்ன பண்றாங்க, பாடல் வரியே தரலாம். அந்த பாடல் வரி என்னவா இருக்கலாம், திருக்குறளா இருக்கும். இப்போ திருக்குறளில் வரக்கூடிய இந்த ஏழு வார்த்தைகளை மாற்றி மாற்றி கொடுக்குறது சரியானது என்ன, அந்த வடிவம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன இதற்கு உண்டான சரியான முறை, என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. சரிங்களா? அடுத்து தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. சரிங்களா? இதுதான் சரியான முறை. அல்லது அந்த குறளை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து பிரித்தல், இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. கசடரை எப்படி பிரிக்கலாம், கசடு கூட்டல் அரைன பிரிக்கலாம். எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப, மணற்கேணி மணல் கூட்டல் கேணி, கற்றறிந்தார் கற்று கூட்டல் அறிந்தார். அடுத்து சேர்த்தெழுதுக, எண் கூட்டல் என்ப எண் என்ப, கண் கூட்டல் உடையார் கண்ணுடையார். சரிங்களா? அடுத்த செயல் பகுதி முக்கூடல் பள்ளு. நமக்கு இப்போ சிலபஸில் இல்லை, இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதில் வரக்கூடிய சொற்பொருள், ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நமக்கு யூனிட் சிக்ஸுக்கு தேவைப்படலாம். அடுத்து இங்கே பாருங்கள், அந்த ஒன்பது மணிகள், இதை வந்து நமக்கு பொருந்தாச்சொல் அடிப்படையாக கேள்விகள் வரலாம். இந்த ஒன்பது மணிகள் நீங்கள் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து இதில் வரக்கூடிய சரியான விடை, அதை ஃபஸ்ட்டு வந்து நிரப்புக வடிவமாக இருக்கும். மருதூரில் வீற்றிருக்கக்கூடிய இறைவன் யாரு? மருதீசர், சிவன் தான். அவருக்கு உண்டான உண்மையான பேர் என்ன, அதாவது அந்த கோயில் பேர் என்ன அப்படின்னா மருதீசர். அடுத்து மூன்று ஆறுகள் சங்கமிக்கக்கூடிய இடம் என்ன? முக்கூடல். அதாவது தண்பொருநை, கயத்தாறு, சிற்றாறுன்னு சொல்லிட்டு வருது இல்லையா? அந்த மூன்று ஆறுகள் சேரக்கூடிய இடம் தான் முக்கூடல்னு சொல்றாங்க. அடுத்து வரக்கூடிய பாடம் நமக்கு பொதுத்தமிழ் சிலபஸ்ல கிடையாது. ஆனால் யூனிட் சிக்ஸுக்கு உண்டான ஒரு பாடம். ஏன்னா தமிழ் சமுதாய வரலாறுல தமிழுடைய விளையாட்டுகள் என்ன அப்படிங்கிற வடிவமாக இருக்கும். இதை வந்து நாலாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதாவது சிறுவனுக்கு, சிறுமிக்கு, அடுத்து வந்து பெண்களுக்கு, அடுத்து வந்து ஆடவர்களுக்கு உண்டான விளையாட்டு. அது விளையாட்டுக்குண்டான அடிப்படையான நோக்கம் என்ன, அடுத்து அதுக்குண்டான வகைப்பாடுகள் என்ன, யார் யார் என்னென்ன விளையாட்டு விளையாடுவாங்க, அடுத்து ஒவ்வொரு நிலத்துக்கும் உண்டான விளையாட்டு, முல்லை நிலத்தில் வந்து என்ன விளையாட்டு நடைபெறும், இதில் எது வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான விளையாட்டு அல்லது எது வந்து வீர விளையாட்டு, இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாடத்தை நீங்கள் முழுமையாக படிக்கணும். சரிங்களா? முழுமையாக படிங்க. இதில் வரக்கூடிய நிரப்புகள், விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்ன, போட்டியிடுதல், தமிழருடைய தற்பா சாரி தற்காப்பு கலைகளில் ஒன்று சிலம்பாட்டம், முல்லை நிலத்தில் என்ன விளையாட்டுங்க? ஏறு தழுவுதல், அதாவது ஜல்லிக்கட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஏறு தழுவுதல் என்ற வீர விளையாட்டு நடைபெற்றது. இது மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு, அதிகமாக இதை கேட்டிருக்காங்க. அடுத்து பொறுத்துக்கு பாருங்கள், ஆடவருக்கு உண்டான விளையாட்டு என்ன? ஏறு தழுவுது. அடுத்து மகளிர் ஆடக்கூடிய விளையாட்டு ஓரை ஆடுதல், சிறுவர் ஆடக்கூடிய விளையாட்டு கிட்டிப்புல், சிறுமியர் ஆடக்கூடிய விளையாட்டு பூ பறித்தல். இதுவும் பொறுத்துக்க வடிவம். இந்த வடிவமும் அதிகமாக கேட்டிருக்காங்க, தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து வரக்கூடிய துணைப்பாடம் நண்பன் என்பது நமக்கு தேவையில்லை, இருந்தாலும் நம்ம லாஸ்ட்டாக வரி இந்த நண்பன் அப்படிங்கிற துணைப்பாடத்தை யார் எழுதுனாங்க? ஓவியர் ராம்கி. அதனுடைய மொத்த தலைப்பு என்னன்னா, அந்த கட்டுரையின் தலைப்பு என்ன? மரியாதை ராமன் கதைகள் அப்படிங்கிறது தான். சரிங்களா? இந்த ஆத்தர் நேம் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து சொல், இதை நீங்கள் படிக்கணும். பகுபதம் பகாபதம் அப்படிங்கிற கான்செப்டில் கொடுத்துருப்பாங்க. பிரிக்கக்கூடிய சொல் பகுபதம், பிரிக்க முடியாத சொல் பகாபதம்னு சொல்லிட்டு இதை நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் படித்து பார்த்தா போதும். அந்தளவு பெரிய அளவு கண்டென்ட்லாம் கிடையாது, படித்து பாருங்கள். அடுத்து வரக்கூடிய பகுதிகளும் தேவையில்லை. இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா சொற்றொடர் வகை, வாக்கிய வகை கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு மிக மிக முக்கியம். ஏன்னா நமக்கு வாக்கிய வகை சிலபஸில் இருக்கும். இதில் ஒரு நாலு வகையை மட்டும் கொடுத்துருப்பாங்க, செய்தி, வினா, கட்டளை, உணர்ச்சின்னு சொல்லிட்டு. இதை படிங்க. அதற்குண்டான பாருங்கள் பயிற்சி வினாக்கள் கீழே இருக்குது. இதுலேருந்து கேள்விகள் அப்படியே எடுக்கலாம் பாருங்கள். அப்படியே விடைகள் சொல்கிறேன். காந்தியடிகள் தீண்டாமையை எதிர்த்து போராடினார். என்ன வாக்கியம்? செய்தி வாக்கியம். ஒரு தகவலை சொன்னதுனால இது செய்தி வாக்கியம். அடுத்து உன்னிடம் திருக்குறள் புத்தகம் இருக்கிறதா? ஒரு வினாவை கேட்பதனால வினா வாக்கியம். தொல்காப்பியன் வீட்டுக்கு வந்திலன், வரவில்லைன்னு சொல்றாங்க. அப்ப இது என்ன எதிர்மறை வாக்கியம். என்னே தாஜ்மஹாலின் அழகு, இது என்ன உணர்ச்சி வாக்கியம். வியப்பாக சொல்றதுனால உணர்ச்சி வாக்கியம். அடுத்து வீட்டை தூய்மையாக வைத்திரு, கட்டளைப்படுத்துறாங்க. அப்ப இது என்ன கட்டளை வாக்கியம். அடுத்து பாருங்க சொற்றொடர் மாற்றங்கள். ஒரு தொடரை கொடுத்துட்டு இன்னொரு தொடராக மாற்றக்கூடியது. அப்போ இங்கே கவனிங்க, இதில் வரக்கூடிய அந்த பயிற்சி வினாக்கள் பாருங்க, அடைப்புக்குள்ளார என்ன இருக்கோ அந்த மாதிரி மாற்ற சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளியரை மதித்தல் வேண்டும் என்பது தொடர். அது என்னவா மாற்றணும்? கட்டளையாக மாற்றணும். அப்போ மாற்றுத்திறனாளியரை மதி, இது வரைக்கும் தான் வரும். மற்றதை நீங்கள் அடிச்சிருங்க. அடுத்து உழைப்பின்றி ஊதியம் இல்லை, இது என்னவா மாற்ற சொல்றாங்க? உடன்பாட்டு தொடராக மாற்ற சொல்றாங்க. உழை உழைத்தால் ஊதியம் உண்டு. ஓகேங்களா? உழைப்பின்றி அதை எடுத்துட்டு உழைத்தால் ஊதியம் உண்டு, இங்கே இல்லை என்பதை எடுத்துக்கணும். அடுத்து நான் திருக்குறள் படித்தேன். சரிங்களா? இங்கே என்னவா மாற்ற சொல்றாங்க? வினா தொடராக படி மாற்ற சொல்றாங்க. நான் எதை படித்தேன்? சரிங்களா? நான் எதை படித்தேன். அடுத்து அந்தோ குழந்தை கீழே விழுந்து விட்டதே, என்னவா மாற்ற சொல்றாங்க? செய்தி. இப்போ அந்த அந்தோங்கிற உணர்ச்சி வார்த்தையை எடுத்துடணும். குழந்தை கீழே விழுந்து விட்டது, அவ்வளவுதான். அடுத்து உன் கையெழுத்து மிகவும் அழகாக உள்ளதுன்னு இருக்கு. என்னவா மாற்ற சொல்றாங்க? உணர்ச்சி தொடராக மாற்ற சொல்றாங்க. என்னே உன் கையெழுத்தின் அழகு. ஓகேங்களா? அங்கே என்ன விடைகள் தர தராங்களோ அதை பொறுத்து நீங்கள் மாற்றிக்கணும். இறுதியாக வந்து வேணா ஒரு ஆச்சரியக்குறி போட்டுக்கணும். என்னே உன் கையெழுத்தின் அழகு.
அடுத்து வந்து ஒரு இணைச்சொல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு தேவையில்லை, அதை விட்டுருங்க. அடுத்த கீழே வரக்கூடிய அகர வரிசை, இது என்ன வரிசையாக கொடுத்துருக்காங்கன்னா பா வரிசையாக கொடுத்துருப்பாங்க. இந்த அகர வரிசை நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு பதினஞ்சு வார்த்தை பக்கமாக இருக்கும், நீங்கள் முழுமையாக அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த வடிவம் கேள்வி வர்றது வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அடுத்து வரக்கூடியது என்ன, இங்கே குறள், ஒரு சின்ன பேராக்கு அடுத்து ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. இந்த குறள் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய பேர் அந்த மதிப்பு கல்விங்கிறது நமக்கு தேவையில்லை. அடுத்து இங்கே வந்து ஒரு நிரப்புக மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடைப்புக்குறிக்குள்ளார இருக்கக்கூடிய வார்த்தையில கொண்டு வந்து நிரப்பணும். கல்வி செல்வம் அல்ல அல்ல குறையாத விழுச்செல்வம். சரிங்களா? இப்பிறவிக்கும் மறுபிறவிக்கும் மக்களுக்கு ஏமாப்பு தரக்கூடியது, அதை பாதுகாப்பு தரக்கூடியது. இதனால் கற்போரின் மன கசடு, மனக்குறைய அந்த அழுக்கானது நீங்கும். அத்தகைய கல்வி செல்வத்தை மாந்தர் அனைவரும் பெறுதல் வேண்டும். ஏனெனில் கல்வி கற்ற மக்கள்தாம் தமக்குள் எத்தகைய வேறுபாடும் இன்றி உவப்பக்கூடி ஒற்றுமையுடன் வாழ்வர், சந்தோஷத்தோட வாழ்வாங்கன்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து வந்து ஒரு அட்டவணை மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மேலே வரக்கூடிய வார்த்தைகளை கவனிங்க. நமக்கு தேவை இது பெயரா வினையாங்கிறது தான். மணிங்கிறது என்ன பெயர், கொடு வினை, நிலம் பெயர், பேசு வினை, மலர் பெயர், கண் என்பதும் பெயர் தான், நில் என்பது வினை, ஓடு என்பது வினை, தலை என்பது பெயர், தடு என்பது வினை, மரம் இது பெயர், பாடு என்பது வினை. சரிங்களா? அந்த அந்த வகையை மட்டும் கண்டறிந்தால் போதுமானது. ஓகேங்களா? அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி, இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? என்ன பண்ணியிருக்காங்கன்னா வார்த்தைகளை கொடுத்துட்டாங்க, அதற்கு இணையான ஓரெழுத்து கேட்குறாங்க. இப்போ அரண் என்றால் சோ மதில்னு சொல்லுவோம், அல்லது அரண்னு சொல்லுவோம். அரசன் என்ன கோ, அம்பு என்றால் ஏ, தலைவன் என்றால் ஐ, நெருப்பு என்றால் தீ, மலர் என்றால் பூ. எல்லாமே ஓரெழுத்து ஒரு மொழியாக இருக்கும். அதுவே அடுத்த அட்டவணை பாருங்க, ஓரெழுத்தை கொடுத்துட்டாங்க, அதற்கு இணையான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. காய் என்றால் சோலை, அவங்களே கொடுத்துட்டாங்க. அடுத்து தாய் என்றால் என்ன கொடு, தை என்றால் என்ன மாதம், பா என்றால் பாடல், வா என்றால் வருக வருதல், ஆ என்றால் என்ன பசு. ஓகேங்களா? அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு பேரா என்ன அப்படின்னா பிறமொழி சொல் அல்லது வலுவு சொல் வடிவம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹைலைட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா இந்த சிகப்பு கலர்ல, இது எல்லாமே பாருங்க வலுவு சொல்லா இருக்கும். அதற்கு இணையான தமிழ் வடிவம் எழுத்து வடிவம் கேட்டிருக்காங்க. ஆத்தங்கரைக்கு, ஆத்தங்கரை என்பது என்ன சொல்லணும், உண்மையான வடிவம் ஆற்றங்கரைன்னு சொல்லணும். அடுத்து வேர்வை, வேர்வை என்ன உண்மையான வடிவம், வியர்வை என்பதுதான் உண்மையான வடிவம். சரிங்களா? அடுத்து புட்டு வித்து, புட்டுங்கிறதே தவறு, என்ன பிட்டுன்னு சொல்லுவாங்க. சரி, இங்க இருக்கான் பிட்டு விற்று, வித்துன்னு வரக்கூடாது, விற்று. ஓகேங்களா? அடுத்து வயிற்று பிழைப்பு, வயிற்று பிழைப்பா வயிற்று பிழைப்பு. சரிங்களா? வயிற்று பிழைப்பு.
அடுத்து முழித்து, முழித்து வரக்கூடாது, விழித்துன்னு வரணும். புட்டுன்னு வரக்கூடாது, பிட்டுன்னு வரணும். வேணும், வேணும் என்று வரக்கூடாது, வேண்டும் என வரணும். அடுத்து வெண்கல, வெண்கலன்னு வருமா? வெண்கல, இது எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. வெண்கலம்னா என்ன? வெண்கலம், உண்மையான வடிவம் வெண்கலம். அப்போ அந்த வலுச்சொல் நீக்கம் அப்படிங்கிறது நம்ம சிலபஸ்ல இருக்கிறதுனால இது தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து இங்கே வந்து ரகர வேறுபாடு, இங்கே பிராக்கெட்ல அந்த ரகரங்கள் கொடுத்துருக்காங்க, எது எங்கே வருங்கிறது. இறக்கும் காலம் வந்தால் பிறக்கும் ஈசலுக்கும் சிறகு. சரிங்களா? அதே போல எறும்புக்கு தெரியாத கரும்பு இல்லை, அரண்மனை உறவை காட்டிலும் அடுக்களை உறவு மேல். இந்த ரகரங்கள் சரியா நீங்க பொருத்துற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து இறுதியா இதுல வரக்கூடிய பயிற்சி வினா, அதாவது மொத்தமா பயிற்சி வினா கொடுப்பாங்க இல்லையா, அந்த வடிவம். சிவபெருமான் விரும்பி சூடக்கூடிய பூ என்ன? ஊமத்தம் பூ. தமிழரின் வீர விளையாட்டு என்பது நிறைய இருந்தாலும் இங்கே கபடி தான் கொடுத்துருப்பாங்க. விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்னன்னா போட்டியிடுதல். அடுத்த பகுபத உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை? மொத்தம் ஆறு. பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலைன்னு சொல்லிட்டு மொத்தம் ஆறு வரும். அடுத்து கீழ் உள்ளவற்றில் எழுத்து தொடர்மொழி எது? தொடர்மொழின்னு கேட்டிருக்காங்க. தொடர்மொழினா என்ன? பல எழுத்து ஒன்று சேர்ந்து வந்தால் அதான் தொடர்மொழி. அப்போ இங்கே என்ன இருக்கு? வீடு என்பதுதான் விடை. சேவல் என்பதற்குண்டான எதிர்ப்பால் என்ன அப்படின்னா பேடுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வேர்வை உண்மையான வடிவம் என்ன? வியர்வை. அரசனை குறிக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? கா என்பது. சரி, கோ என்பது. காணா சோலை இல்லையா, கோ என்பது. அடுத்து விடுபட்ட இடம் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. ஓகேங்களா? சரி, நம்ம இந்த பதிவில் இரண்டாவது இயல் முடிச்சிட்டோம். நம்ம அடுத்த பதிவில் இதே மூன்றாவது பருவத்துக்குண்டான மூன்றாவது இயல் ஏழாவதுக்குண்டான கடைசி பாடம் பார்ப்போம். நன்றி.